உண்மையிலேயே இந்த திட்டத்தை எதிர்க்கிறனா தேச துரோகிகள் தானா சமூக விரோதிகள் தானா அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு எதிரானவர்கள் தானா இந்த குற்றச்சாட்டு சரிதானா என்பதெல்லாம் நாம் எண்ணி பார்க்க வேண்டும் மீத்தேன் எரிகாற்று எடுப்பதற்கு ஹைட்ரோ கார்பன் எடுப்பதற்கு நாம் எதிரானவர்கள் அல்ல எரிகாற்றே வேண்டாம் ஹைட்ரோ கார்பனே வேண்டாம் என்று நாம் சொல்லல நீங்க எடுக்கிற முறையில் அதை எடுக்க வேண்டாம் என்று சொல்றோம் மின்சாரம் வேண்டாம் என்று நாங்கள் சொல்லல அணு மூலமாக தயாரிக்கப்படுகிற மின்சாரம் வேண்டாம் அதன் மூலம் மின்சாரத்தை தயாரிக்க வேண்டாம் இதுதான் எங்கள் நிலைப்பாடு ஆடு மாடுகளினுடைய கழிவிலேயே தேவைக்கதிகமாகவே நாம் எரிகாற்றை எடுத்துக்கொள்கிற வாய்ப்பு இருக்கிற போது மக்கிய குப்பைகளில் இருந்து மரக்கழிவுகளில் இருந்தே நாம் நமக்கு தேவையான மீத்தேனை இந்த ஹைட்ரோ கார்பனை ஈத்தேனை எடுத்துக்கொள்கிற வாய்ப்பு இருக்கிற போது எதற்காக பூமியை குடைந்து நிலத்தை நாசப்படுத்தி வளத்தை சிதைத்து இந்த காற்றை எடுக்க வேண்டும் இதுதான் நமது கேள்வி நாம் பார்க்கிறோம் அந்த அரசு நாற்பது ஆண்டுகளாக மீத்த நெடுத்த கிணற்றில் எரிகிற நெருப்பை அணைக்க முடியாமல் தவிப்பதை நாம் பார்க்கிறோம் அந்த நிலை எங்களுக்கு வர வேண்டாம் என்று எச்சரிக்கை உணர்வோடு அதை தடுக்கிறோம் எதிர்க்கிறோம் அவ்வளவுதான் நெடுவாசலுக்கு நான் சென்ற போது அந்த எரிகாற்று எடுக்கிற குழாயை சுத்தி நின்று தம்பிகள் எனக்கு விளக்கம் சொல்கிறார்கள் ஒரு தம்பி சொல்றார் ஆறு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் திடீர்னு ராத்திரி பூரா எரிஞ்சுக்கிட்டே இருக்கும் நாங்க வந்து வேடிக்கை பார்த்துட்டு போவோம்ன இப்ப என்ன ஆச்சுன்னா எதிர்ப்பு வந்தவொடனே அது மேல ஒரு மூடியை போட்டு இருக மூடி வச்சிருக்காரு அது திறந்தா மறுபடியும் எரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் என் அன்பிற்குரிய தம்பி தங்கைகள் நீங்கள் போய் தட்டி பார்த்தால் தெரியும் சோமாலியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல எப்படி இருந்தது பூமியின் சொர்க்கமா இருந்தது ஒரு பசுஞ்சோலையா இருந்தது பச்சை பசேர் என்று அழகிய ஒரு நிலப்பரப்பாக அவ்வளவு செழிப்பாக வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருந்த விளைந்து கொண்டிருந்த அந்த நிலம் எப்படி கூடியானது இன்றைக்கு நிலை என்ன மனிதனின் கையை வெட்டி மனிதனின் தலையை சுட்டு சாப்பிட்டு கொண்டிருக்கிற மக்களை நாம் பார்க்கிறோம் உங்களுக்கு எல்லாம் நினைவில் இருக்குதோ இல்லையோ ஒரு உணவு பொட்டலத்தை கொண்டு வாங்கி கொண்டு ஒருவர் நடந்து போகிறார் அவருக்கு தெரியாமல் பின்னாடி ஒட்டிய வயிறோடு நிமிந்து நடக்க திராணியற்ற ஒரு குழந்தை கையையும் காலையும் ஓண்டிக்கொண்டு ஏக்கத்தோடு அந்த உணவை நோக்கி நகர்ந்து போவதை உலகம் முழுக்க அந்த படம் பரவிச்சு ஈழத்துல எந்த நேரமும் தலையில கொண்டு விடலாம் எந்த நொடியும் நாம் செத்து விடலாம் அவ்வளவு ஒரு போர் ஒடுக்குமுறை அடக்குமுறை நெருக்கடி இருந்த நிலையில் கூட நமது தலைவர் சோமாலியா நாட்டின் பசிக்கு நம்மால் இயன்ற அளவுக்கு உதவோம் என்று சோரொட்டி ஓட்டினார் பல லட்சக்கணக்கான பணத்தை எமது மக்கள் அந்த நிலையிலும் திரட்டி சோமாலியா நாட்டுக்கு கொடுத்தார் நாங்கள் பட்டினியா கிடந்தோம் எங்களுக்கு சோறு இல்லை பருப்பை மட்டுமே ஆக்கி சாப்பிட்டு விட்டு இருக்கிற அரிசியை மட்டும் கஞ்சியை மட்டும் காட்சி குடித்துக் கொண்டிருந்த நாங்கள் அந்த பசிக்கு உணவளித்தோம் அறம் என் இனத்தின் மாண்பு அவ்வளவு நிலம் அவ்வளவு வளம் சிறந்த ஒரு பூமி பஞ்ச பிரதேசமாக மாறியது எப்போது எதனால் அந்த நிலை வந்தது சோமாலியா மக்களுக்கு இவர்கள் எல்லாரும் கொண்டு போய் அந்த நாட்டுக்குள் அணுக்கழிவு அந்த நாட்டின் கடலில் கொட்டினார்கள் வந்தது போல ஆடி பேரலை சுனாமி வந்தது போல அங்கே ஒரு ஆடி பேரலை அந்த அணுக்கழிவை தூக்கி அவன் நிலத்தில் கொட்டியது முடிந்தது இதே போல மீத்தேன் நீத்தேன் ஹைட்ரோ கார்பன் போன்ற இந்த எரிவாயுகளை எடுப்பதற்கு கிணறை கிணரை தோற்றினான் வாழ்க்கை உள்ளே போட்டு மூடினான் இதான் நடந்தது எந்த ல்லாம் அவனை அழிக்க படையெடுத்து எந்த நோக்கத்திற்காக போய் அழித்ததோ அந்த நாடுதான் அறிவித்தது அது பஞ்ச பிரதேசம் என்று அந்த நாடு வேளாண்மைக்கு லாயக்கற்ற பூமி என்று கடலில் கனிமை கொட்டி அவனை பஞ்ச பராரியாக இந்த சர்வதேச சமூகம் மாற்றியதோ அவன் பசிக்கு வழி இல்லாமல் கடலுக்குள்ளே வந்து கொள்ளைக்காரனாக கொள்ளையடிக்க வந்தார் உடனடியாக பணிபோட்டது கடல் கொள்ளையன் என்று சொன்னது பசிக்கு திருட வந்தவனுக்கு உணவு தராமல் அவன் வயிற்றுக்குள்ளே தோட்டாக்களை உணவாக பாற்றியது சர்வதேச சமூகம் என் அன்பார்ந்த தம்பி தங்கைகளில் என் அருமை சொந்தங்கள் புரிந்து கொள்ளணும் நம்மளுடைய பெரிய தகப்பன் நம்மால்வார் அமெரிக்க விஞ்ஞானிகளின் ஒரே தத்துவம் தான் அமெரிக்க விஞ்ஞானிகளுக்கு சிறந்தது எதுவோ ஆக சிறந்தது எதுவோ அது மேல கட்டி எழுப்பு பில்டிங் ஆன் தி பெஸ்ட் அதான் அவன் பிலாசபி ஆக சிறந்தது எது தமிழ்நாடு கட்டி எழுப்பு எழுப்புறான் எங்க வளம் இருக்கோ அதற்கேற்ற நிலம் இருக்கோ அதன் மேல கட்டுவான் நீ ஏழை உழவன் பஞ்ச பராரி அடித்தட்டில் இருக்கிற அப்படி கலப்படாத அவன் சாகனும்

இவனுடைய வேலை திட்டம் ஒவ்வொன்றையும் நீங்க நல்லா கவனிங்க நீங்க பேசி என் தம்பிமார்கள் எல்லாம் கேட்ட தம்பி ஸ்ரீராம கூட கேட்டார் எல்லாரும் பேசி பதிவு பண்ணீங்க அது ஏன் நமக்கு மட்டும் இவ்வளவு பிரச்சனை ஒரு கால் பந்தாட்ட வீரர்களின் காலு கடையில் சிக்கிய பந்து போல திரத்தி திரத்தி இங்கு அங்கு இங்கு அங்குமா இந்த இன மக்களை துரத்தி பிரச்சனை என்கிற பந்தை போட்டு அடிக்கிறானே இங்க எத்திரா அங்க ஓடுற அங்க எத்திரா இங்க ஓடுற நீ என்ன கேட்டுக்கிட்டு இருந்த நீ எங்க தொடங்கினா இந்த பிரச்சனைய எங்க இருந்து கச்சத்தீவு மீட்பில் இருந்து தொடங்கி பிறகு மீனவர் படுகொலை அப்புறம் அணுகொலை அப்புறம் ஏழு பேர் விடுதலை அப்புறம் திருப்பி காவிரி நீர் அப்புறம் முல்லை பெரியாறு அப்புறம் காவிரி மேலாண்மை வாரியம் அப்புறம் மீத்தேன் அப்புறம் கெயில் எரிவாயு சுத்தி சுத்தி ஓடிக்கொண்டே இருக்கிறோம் அப்புறம் ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு முடிஞ்ச உடனே இப்ப இப்ப ஹைட்ரோ இங்க இதை பேசிக்கொண்டே இருக்கும் போது அவன் பவானிக்கு இருக்க குறுக்க பவானி ஆற்றில் அணையை கட்டிட்டு போயிட்டான் இதை பேசுறதுக்கும் யாரும் இல்லை கேட்கறதுக்கும் காதுகள் இல்லை எடுத்துக்கொண்டு போய் சொல்ல ஊடகம் தான் யாரா இல்லை இது ஒரு பிரச்சனையை மையப்படுத்தி இங்கேயே மக்களை இருக்க வைத்துட்டு எல்லா பிரச்சனையும் திணிச்சிடலாம் எஸ் வெப் டிவி லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க